அது போக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எருமை கன்று இருக்கு.
எருமை கண்ணு. அது எப்படிங்க கிராஸ் பிரீடா ஒரிஜினல் பிரீடுங்களா?
ம் இந்த ஒரிஜினலுங்க,
ஒரிஜினல்.
ஒரிஜினல் முறாங்க.
ம்.
நல்லா உடம்பு வெயிட்டில் இருக்கும். இது இப்போ நம்ம தண்ணி ஊற்றி விட்ருக்கோம் மேலே, அதனால இதாக இருக்குது.
சரி சரி.
நல்லா பெரும் முடியில இருக்கும். அந்த முடியெல்லாம் கொட்டிடும், பருவத்துக்கு கொ கொட்டிடும்.
அந்த பால் முடியே கொட்டாம இருக்கு.
இது வந்து இது குழந்த முடியுமாங்க, அது இதெல்லாம் கொட்டிடும்.
ஏன்னா ம்.
நல்லா சுரட்டையெல்லாம் நல்லா பெருமண்டை
சரிங்க.
மண்டை பார்த்தீங்கன்னா நல்லா பெருமண்டை, அகல மண்டை, கைஜானுக்கு மேலே இருக்கும்.
ம்.
அகல மண்டை நல்லா கொம்பு சுருண்டு வரும்.
இது என்ன ரகத்துல சேருங்க?
இது முறாதுங்க.
முரா.
ஆமாம், ஒரிஜினலுங்க.
முறாலே கிராஸுங்களா ஒரிஜினலா?
இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல்னா இந்த இந்த சைஸ்லேயே இந்த கொம்பை சீவி நம்ம விற்றோம்னா இன்னும் சின்னதாக விற்கலாம்.
Original breed. ஆ. சரிங்க.
நம்ம இருக்க என்ன நேச்சரோ அதுதான் பண்ணியிருக்கோம். இது இதே மார்க்கெட்டில் இதே கொம்பை அறுத்து தலை வறுத்து விட்டு சின்னது பண்ணி சீவி வச்சு சும்மா இத்தினோண்டு தான் வேற சைஸு முறா நாம சுரட்டை சுரட்டைன்னு சொல்லிடுவாங்க.
ம். ம். மேக்கப் பண்ணி கொண்டாடுவாங்க. ஆ.
இருக்கிற நம்ம காமிக்கிறோம். நல்லா முதுகுலாம் நல்லா ஜான் மூலம் இருக்கு. ஜான் முதுகு நல்லா இது.
ஜான் முது இருக்கு. நல்லா புறமுகத்தை, அதாவது புறமுடியுமாங்கல்ல,
ஆமாம், நாளைக்கு தலைச்சேன் ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துக்கு மேலே மேலே பார்த்தீங்கன்னா சும்மா அந்த சைஸுக்கு நல்லா அகலத்தில் காலே படுக்கிற அளவுக்கு இருக்கும்.
அகலத்திலேயே வரும். சரி, இங்க அப்படியே கொஞ்சம் நடக்கணுங்க, எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.
நல்லா எருமை எப்பயுமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடக்கும். மாடு அளவுக்கு நடக்கிற அளவுக்கு நடக்காது.
ஆ. ஆ, இன்னும் அந்த புறமுதுகு வந்து பெருசாகுது.
ஆமாம், இன்னும் நல்லா அகலத்துல.
ஏன்னா இப்பவே பாத்தீங்கன்னா நடக்கிறத அகட்டி அகட்டி தான் நடக்குது.
ஆமாங்க, ஆமாம் ஆமாங்க, நல்லா அகலத்துல அருமையாக நடக்கும்.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது நம்ம மாட்டு பண்ணை வச்சிருக்கிறோம். நல்லா கழிவடை வருது, மாடு தின்னு போட்டு க கழிக்கிது. இப்போ அந்த வைக்கப்புல் கழிச்சு வச்சிருக்கு. அந்த தீ தட்டெல்லாம் அந்த கண்ணுக்குட்டியை கழிச்சு கீழே கிடக்குது பாரு, அதெல்லாம் அள்ளி போட்டுட்டோம்னா இது அது ஒரு எப்படி சொல்கிறது, அது ஒரு பத்து பர்சன்ட்னா இது எம் எட்டு பர்சன்ட் தீ தின்ன தீர்த்துரும்.
அதெல்லாம் கீழே போட்டதெல்லாம் அப்படியே கூட்டி விட்டா கூட அது சாப்பிட்டுக்கு தின்னே தீர்த்துரும்.
இருக்கிற கழிவு நம்மக்கிட்ட அந்த வைக்கப்புல அள்ளி மாடு தின்னதை கழிச்சதெல்லாம் இப்படி வெயிலில் காய போட்டு போட்டோம்னா சுத்தமாக தின்னுருங்க.
சரி சரி. ம். சரிங்க. இது வந்து எத்தனை மாசம் கண்ணுனீங்க?
இது வந்து ஏழே மாத கன்று தான், ஏழு மாதத்து கன்று தான்.
ஏழு மாசம் தான் ஆயிருக்கு. ஆ.
ஆனால் அது வருஷ கன்றுன்னு சொல்லலாம், எல்லாம் பண்ணலாம். இது ஏழே மாதத்து கன்று நல்லா பெருவ இருக்க மாட்டோட கன்று நல்லா டாப்பாக இருக்கும். இது மாடு இப்போ நம்ம புது இடத்துக்கு வந்தாலும் ஏதோ இருக்குது, அது நல்லா வெயிட்டு வெயிட்டு கன்று அருமையான கன்று.
எயிட். நல்ல கனம் அப்படிங்கிறீங்களா?
ஆமாம் ஆமாங்க.
ஆ, இது என்ன ரேட் சொல்றீங்க?
இது இருபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறேன்.
இருபத்தி ரெண்டு.
ஆமாங்க, நல்ல கரு கருன்னு நல்லா முடியெல்லாம் பருவத்தில் உழுந்துச்சுன்னா மாடு பார்க்க அப்படி இருக்குது.
ஜம்முன்னு இருக்கு. சரி, ஓகே. இந்த மாதிரி மாடுகள் விற்பனை பதிவுகள் வந்து உங்களுக்கு அடிக்கடி நிறைய வருங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து கிடாரி கண்ணு வளர்ப்பு கண்ணு கேட்டு உங்க கான்டாக்ட் பண்ணியிருப்பாங்க.
நிறைய வருங்க நீ. ஆமாங்க, இனி நம்மக்கிட்ட மாடு வாங்குறவங்க மாடு வாங்குறவங்க மாடு வாங்குறதுக்கு மார்க்கெட் வந்தாங்கன்னா கூட கண்ணுக்குட்டி வேணா நம்ம வீட்டில் வந்து கண்ணுக்குட்டி வாங்கிட்டு போய்க்கலாம்.
ஆ, சரிங்க.
கண்ணுக்குட்டி தேவை போகிறவங்க வந்து எப்போ வேணால் வாங்கிக்கலாம்.
ஆ.
இனி மேக்சிமம் நம்ம இந்த வருஷம் ஃபுல்லும் நம்மக்கிட்ட மாடு இருக்குங்க. கண்ணு கண்ணு மாடு எல்லாமே.
மாடு இருக்கும்.